இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மாநிலம் முழுவதும் கோடை வெயில் வாட்டி வருகிறது. தமிழக வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. நாட்டில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலை பதிவான ஊர்களில் தமிழகத்தின் ஈரோடு இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அங்கு நூற்று ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. இது சமீப நாட்களில் பதிவான வெப்பநிலையை விட ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிகம். இருபது நாட்களாக ஈரோட்டில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. முதலில் நூற்று நான்கு டிகிரி, அதன் பின் நூற்று ஏழு டிகிரி வரை வெயில் பதிவானது. இருபதாம் தேதி ஈரோட்டில் புதிய உச்சமாக நூற்று ஒன்பது டிகிரி வெயில் கொளுத்தியது. தொடர்ந்து நேற்றும் இரண்டாவது முறையாக நூற்று ஒன்பது டிகிரி வெப்பம் பதிவானது. தொடர்ந்து வெயிலின் உச்சம் வாட்டுவதால் ஈரோடு மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இன்று ஈரோட்டில் நூற்று இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்று வெயிலின் உச்ச அளவில் முதலிடத்தில் ஒடிசாவின் புவனேஸ்வர், ஆந்திராவின் கடப்பா உள்ளன. அங்கு நூற்று பத்து புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. இன்றும் நாளையும் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும். இருபத்தி ஏழு வரை இயல்பை விட மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை எச்சரிக்கை விடுத்துள்ளது.